இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் எழுதிய யார் பாஜகவின் பி டீம் என்ற நூலை அண்ணன் செந்தமிழன் சீமான் வெளியிட மருத்துவர் திருமால் செல்வன், அண்ணன் பாக்யராஜன் ஆகியோர் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்து குருதி கொடை பாசறை சார்பாக குருதி கொடையை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இன்று முதல் பதாகைகள் அமைத்து தேவைப்படுவோருக்கு அங்குள்ள குருதி கொடை பாசறை பொறுப்பாளர்களின் எண்ணை தெரிவித்து குருதியை பெறுவதற்கு வசதியாக இந்த விளம்பர பதாகையை வெளியிடுகிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். பெற்றுக்கொள்கிறார் குருதி கொடை பாசறை நாதன். அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை. அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை முன்னெடுக்கும் புலனம் மூலம் தானியங்கி உறுப்பினர் சேர்க்கை செயலியை அண்ணன் செந்தமிழன் சீமான் வெளியிட தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது வந்து சேட்பாட் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்ப பாசறைனாவே லெஸ் டாக் மோர் ஒர்க். அதனால இதில் வந்து இந்த செயலி வந்து பேசவே பேசாது. ஆனால் வந்து உங்கள் தகவல்கள், உறுப்பினராக இணையக்கூடிய எல்லாருடைய தகவல்களை தானே பெற்றுக்கொண்டு அந்தந்த தொகுதி பொறுப்பாளர்களுக்கு அதுவே அனுப்பிச்சிடும். அவங்க வந்து அவங்க தகவலை சரிபார்த்து உறுப்பினராய் இணையக்கூடிய அங்கீகாரம் தொகுதி பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்படும். அது அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்த தகவல் திரட்டுற வேலைகள் வந்து குறைஞ்சிரும். பெண்கள் வந்து அதிகமாக முன்னாடி வந்து இணைய ரொம்ப சங்கடப்படுற எல்லாருக்குமே வந்து இந்த பாட் வந்து ரொம்ப இயல்பாக இருக்கும். அதே தகவலும் பெற்றோம். எல்லாமே தமிழில் இருக்குது. ஆனால் அந்த ஹாய் சொல்கிற மெசேஜ் வந்து Ntk அப்படின்ற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் என்டிகேன்னு மெசேஜ் அனுப்புனா போதும், புலனம் வாயிலாக எல்லா தகவல்களையும் அதுவே பெற்றுக்கொள்ளும். நன்றி.